அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவது இன்றைக்கி வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து காலையில் நீதிமன்ற வாசல்லே வைத்து ஒரு நபரை வந்து படுகொலை செஞ்சுருக்காங்க ஒரு கும்பல். இந்த படுகொலையை வச்சு பார்த்திங்கன்னா நிறைய பேர் இன்றைக்கி திருநெல்வேலி மாவட்டம் மட்டுமல்லாது தமிழ்நாடு முழுவதுமே இதை ஒரு சாதி பிரச்சனையாக பார்த்திங்கன்னா மாற்ற முயற்சி பண்ணிகிட்ருக்காங்க. அது வந்து உண்மையிலே என்ன நடந்தது அப்படின்னா, அந்த கொலை அப்படிங்கிறது ஒரு தனிப்பட்ட விஷயத்துக்காக தான் நடக்கப்பட்டது, ஒரு பழிக்கு பழியாக தான் நடந்திருக்குது. தவிர்த்து மற்றபடி எங்கேயுமே இது வந்து ஒரு சாதி ரீதியாக நடந்த கொலையாக நம்மளுக்கு தெரியல. ஆனால் இதை வந்து நிறைய பேர் பார்த்திங்கன்னா சாதி ரீதியாக கொண்டு போய் அதை வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு பதற்றமான சூழ்நிலையை உருவாக்க முயற்சி பண்ணிகிட்ருக்காங்க. உண்மையிலே இந்த கொலை நடந்ததுக்கான பின்னணி என்ன அப்படிங்கிறது தான், அதாவது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது 2023வது வருடம் ஆகஸ்ட் மாதம் பார்த்திங்கன்னா கீழநத்தம் அப்படிங்கிற ஊராட்சியில் அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஊராட்சி கவுன்சிலராக இருக்கக்கூடிய ராஜாமணி அப்படிங்கிறவர் பார்த்திங்கன்னா ஆடு மேய்ச்சிட்டு இருக்கும்போது சில மர்ம நபர்களால் பார்த்திங்கன்னா அவர் வந்து படுகொலை செய்யப்பட்டார். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த படுகொலையில் வந்து நிறைய பேர் கைது பண்ணாங்க சம்பவத்தில். அதில் ஒருத்தர் தான் இந்த பார்த்திங்கன்னா இப்போ இன்றைக்கி இறந்த காலையில் நீதிமன்ற வாசலில் வச்சு இறந்த அந்த மாயாண்டி அப்படிங்கிறவரும் இவர் தான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலையில் நீதிமன்ற வாசலில் வச்சு படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க சில மர்ம நபர்களால். உண்மையிலேயே ஆனால் இன்றைக்கி வந்து அந்த கவுன்சிலரோட பழிக்கு பழியே தான் நடந்தது அப்படின்னா நிச்சயமாக கிட்டத்தட்ட அப்படி தான் நிறைய பேர் கருத்து சொல்கிறாங்க. ஆனால் அந்த மாயாண்டி அப்படிங்கிறவர் இன்றைக்கி நீதிமன்றத்துக்கு எதுக்காக வந்தார்னா, அவர் மேலே வந்து பல்வேறு வழக்குகள் இருக்குது. அதில் ஒரு வழக்குகளை பார்த்தீங்கன்னா விசாரணைக்காக தான் இன்றைக்கி வந்திருக்காரு. இவரை பார்த்தீங்கன்னா நோட்டமிட்டு அந்த ராஜாமணி அப்படிங்கிற நெருங்கிய உறவினர்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அவரை நீதிமன்ற வாசல்லே வச்சு அவரை வெட்டி கொண்டிருக்காங்க. உண்மையிலே இந்த வெட்டி படுகொலை செய்யப்பட்டது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு தனிப்பட்ட ஒரு பழிக்கு பழியாக நடந்த ஒரு சம்பவம் தான் தவிர்த்து இது வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு சாதிய பின்புலமும் கிடையாது. ஆனால் இதை நிறைய பேர் சமூக வலைதளங்கள்லையும் இன்றைக்கி வந்து சோசியல் மீடியா மூலியமாக இதை ஒரு சாதி பிரச்சனையாக கொண்டு போய் இதை பார்த்திங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கியமாக பல்வேறு சமுதாயங்கள் மத்தியில் ஒரு பதற்றத்தை உருவாக்க முயற்சி பண்ணுறாங்க. அதாவதுங்க இந்த நீதிமன்ற வாசலில் வச்சு படுகொலை செய்யப்பட்ட மாயாண்டி அப்படிங்கிறவர் மேலே பல்வேறு வழக்குகள் இருக்குது. இவர் ஒன்றும் பார்த்தீங்கன்னா நிரபராதி கிடையாது. ஆனால் இவரையும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிரபராதி மாதிரியும் இவரை பார்த்தீங்கன்னா பெரிய தலைவர் மாதிரியும் ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இந்த ராஜாமணி ஊராட்சி கவுன்சிலர் கொலை வழக்கில் வந்து இவர் சம்மந்தப்பட்டிருந்தார். அப்போவுமே இந்த தமிழக அரசு வந்து இந்த ராஜாமணி அவருடைய கொலை வழக்கில் வந்து துரிதமாக நடவடிக்கை எடுத்து இந்த மாதிரி குற்றவாளிகளை வந்து பார்த்தீங்கன்னா தகுந்த நடவடிக்கை எடுத்திருந்தாங்கன்னா இன்றைக்கி இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு உயிர் போயிருக்காது. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த அரசு வந்து மெத்தன போக்காக இருந்தனால இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உயிர்கள் அடிக்கடி பார்த்தீங்கன்னா போய்கிட்டே இருக்குது. உண்மையிலே ஒரு குற்றங்கள் நடக்கு அப்படின்னா அதை வந்து உடனடியாக நடவடிக்கை எடுத்து அதில் ஒரு குற்றவாளிகளை பார்த்தீங்கன்னா கடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும். அது எந்த சமுதாயத்தினராக இருந்தாலும் சரி. அதை விட்டு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வேடிக்கை பார்த்துருந்தாங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு தரப்பினர் எந்த சமுதாயமாக இருந்தாலும் இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா பழிக்கு பழி மாறி மாறி பார்த்தீங்கன்னா வெட்டிக்கிட்டே இருப்பாங்க. அதாவதுங்க பாதிக்கப்பட்டது வந்து எந்த சமுதாயமாக இருந்தாலும் சரிங்க, அதில் வந்து உடனடியாக அதில் வந்து நடவடிக்கை எடுத்து அதில் வந்து உண்மையான குற்றவாளிகளுக்கு வந்து தகுந்த தண்டனையை வந்து என்றைக்குமே பெற்றுக் கொடுக்கணும். தகுந்த தண்டனையை வந்து பெற்றுக் கொடுக்காம இந்த மாதிரி காலம் தாழ்த்திட்டே இருந்தால் கண்டிப்பாக பாதிக்கப்பட்டவங்க பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே கோவமாகி இந்த மாதிரி தான் அவங்களுடைய கோவத்தை வந்து வெளிப்படுத்தி இப்போ பல உயிர்களை வந்து பார்த்திங்கன்னா பழி வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. உண்மையிலேயே இந்த மாதிரி குற்றங்கள் நடக்குது அப்படின்னா உடனடியாக அதை வந்து குற்றவாளிகளை கண்டுபிடிச்சி அவளுக்கு வந்து ஒரு முறையான தண்டனை வாங்கி கொடுக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா பாதிக்கப்பட்டவங்க கொஞ்சமாவது பார்த்திங்கன்னா அமைதியாக இருப்பாங்க, ஆறுதல் அடைவாங்க. இல்லை அப்படின்னா இந்த மாதிரி தான் பார்த்திங்கன்னா அவங்களும் பார்த்திங்கன்னா இந்த வன்முறையில் ஈடுபட தொடங்கிடுவாங்க. இன்றைக்கி நடந்த இந்த நீதிமன்ற வாசலை வச்சு படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தை வந்து யாருமே பார்த்திங்கன்னா சமுதாய பிரச்சனையாக மாற்றாமல் அதை வந்து ஒரு தனிப்பட்ட பிரச்சனையாக பாருங்கள். அதுதான் பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் நல்லது. அதை விட்டுட்டு நீங்கள் வந்து ஆளாளுக்கு இதை வந்து சமுதாய பிரச்சனையாக மாற்றுறீங்க அப்படின்னா தேவையற்ற பதட்டம் தான் பார்த்திங்கன்னா உருவாகிட்டு இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவு பார்த்திங்கன்னா இதை வந்து ஒரு தனிப்பட்ட பிரச்சனையாக பாருங்கள், யாரும் சமுதாய பிரச்சனையாக பார்க்காதீங்க.